கௌதம் செல்லை இப்போ ஒரு அட்டகாசமான எபிசோட் வந்திருக்கு. ஸ்கிப் நான் ஃபுல்லையும் கேளுங்க. அதுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி பாருங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக ஆதரவு வந்து தாங்க. நம்ம Indira மட்டும் யோசிச்சிட்டே இருக்காங்க. ஏதாவது ஒரு பிரச்சனை வேற பண்ணிக்கிட்டே இருக்காங்க. அத்தை வேற திடீர்னு நம்மளை நம்ப மாட்டேங்கிறாங்க. இது எல்லாம் ராகினியோட சதி வேலை தான். என்ன பண்ணலாங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்கப்ப ராகினி வந்து யோசிக்கிறாங்க. அவளுக்கு பணம் தேவை ரொம்ப அதிகமாக இருக்குது. காவியாவை ஈஸியாக வீட்டை விட்டு துரத்திடலாம். ஆனால் Indira வை வீட்டை விட்டு துரத்தணும்னா அவளோட ஆசையை தூண்டணும். அவகிட்ட பணத்தை கொடுக்குற மாதிரி வச்சுருந்து கடைசியில் வந்து இது ஜெயா அக்கா வந்து தெரிஞ்சுக்கிட்டாங்கன்னா அப்புறம் எல்லா பழியும் தூக்கி அவகிட்ட வந்து போட்டுடலாம். பணத்தை எடுக்கிறாக்கா இதெல்லாம் சரிப்பட்டு வராதுன்னு சொல்லி ஒட்டுமொத்த குடும்பம் முன்னாடி வந்து அவன் மான மரியாதை போகிற அளவுக்கு பர்ஃபார்ம் பண்ணிடுவோங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க. Indira மேலே திருட்டு பழி போடணும்னு சொல்லிட்டு சரி இதை வந்து அப்படியே வந்து தூண்டில் போட்டு பார்ப்போம். மாட்டினா நிச்சயம் வந்து மாட்டினது தானே, அவளுக்கும் ஆசை இருக்காதான் என்ன, சரி ஆசையை தூண்டி விடுவோம்னு சொல்லிட்டு அப்படியே கேஷுவலாக வந்து போகிறாங்க. Indira முன்னாடி நிற்கிறாங்க. என்ன சின்னத்த என் முன்னாடிலாம் வந்து நிற்கிறீங்க? எப்போதும் கதிர் முன்னாடியும் ஜேபி முன்னாடியும் தான் ஏதாவது திட்டம் போட்டுக்கிட்டு இந்த குடும்பத்தை சதி வேலை பண்ணுவீங்க. ஏய் என்னடி சொல்கிற? ஜேபி நீங்கள் கதிர் மூணு பேர் பர்ஃபார்மன்ஸ் பண்ணுறதெல்லாம் எனக்கு என்ன தெரியாதுன்னு நினச்சிங்களா? இல்லை எனக்கு தான் தெரியாமல் இருக்கும்னு நினச்சிங்களா? என்ன சின்னத்தை உங்களோட லெவல்லாம் அவ்வளோதான் யோசிப்பீங்க, வேறு என்ன யோசிப்பீங்க? நீங்கள் தான் காமெடி பீஸாச்சே. உங்களை பார்த்தா எனக்கு சிரிப்பு சிரிப்பாக வருது. அது எப்படி ஜெயா முன்னாடி மட்டும் செம்மையாக வந்து பெர்ஃபார்ம் பண்ணுறாங்க. நீங்கள் சொல்கிறதெல்லாம் ஒரு நடிப்புன்னு அவங்க நம்புகிறாங்க பாருங்கள். அவங்கள பார்த்தா ஐயோ பாவமாக இருக்குது, உங்களை இன்னமும் நம்புகிறாங்க. பார்த்துக்கங்க, எப்போதும் ஒரே பக்கம் காற்று வீசாது. சரி சரி இவக்கேற்ற மாதிரியே நம்மளும் பேசுவோம். இப்போ கோவப்பட்டு பேசி என்ன ஆக போகுது? அப்படியா Indira? சரி சரி, நீங்கள் இப்போ சிரிக்கிறத பார்த்தா அடுத்த திட்டத்துக்கு லீடு எடுக்கிறதுக்காக இப்போ கோவப்படாமல் நீங்கள் பேசுறீங்கன்னு கூட பச்சையாக தெரியுது. என்ன சின்னத்தை ரெண்டு வார்த்தை திட்டிட்டு அது போட்டுன்னு சொல்லியிருந்தா கூட நான் நம்பியிருக்க மாட்டேன். ஆனால் இப்போ நீங்கள் என்னத்தை இப்படி பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? அதெல்லாம் போகட்டும், உனக்கு எதுவும் கைக்கு செலவுக்கு பணம் எதுவும் வேணுமா? அச்சச்சோ, பேக்கெட் மணி தர போகிறீங்களா? அதுவும் ராகினியத்தை எனக்காகவா? சரி அத்தை, எவ்வளோ தரலான் இருக்கீங்க? எவ்வளோ வேணாலும் தரலான் இருக்கேன். எனக்கு ஒன்றும் புரியலையே. இந்த வீட்டை விட்டு போகணுன்னா நான் எவ்வளோ பணம் வேணாலும் தரேங்கிறேன். எத்தனை கோடி வேணான்னு கேளு, நான் எடுத்து தரேன். என்னமோ உங்கள் அப்பா வீட்டு காசு எடுத்து தர மாதிரி அவ்வளோ சந்தோஷமாக பேசுறீங்க. இது எல்லாம் என் மாமனாரும் மாமியாரும் கஷ்டப்பட்டு ஒரு கம்பெனி வந்து உருவாக்குனாங்க. அதில் என் ஹஸ்பண்டும் அண்ணனும் ஹஸ்பண்டோட தம்பியும் சேர்ந்து கடுமையாக உழைச்சி சம்பாரிச்சாங்க. சரிங்களா? அந்த காசை தூக்கி கொடுக்கறதுக்கு இவ்வளோ ஆர்வமாக வந்து நிற்கிறீங்க. எனக்கு என்ன செய்யறதுன்னு தெரில. யார் வீட்டு காசை யார் எடுத்து கொடுக்க? நியாயப்படி இந்த வீட்டுக்கும் உங்களுக்கும் சம்மந்தமே இல்லை. அப்படி இருக்க சுச்சுவேஷனில் நீங்களாம் வந்து பர்ஃபார்ம் பண்ணுறதெல்லாம் நினச்சா எனக்கு காமெடியாக இருக்குது. பார்த்து பேசி Indira, அப்புறம் எனக்கு கோவம் வந்துடும். கோவம் வரட்டுங்கிறேன், இல்லை வந்து தான் பாருங்கிறேன். என்ன பண்ணுவேன் நான்? உன்னோட திருட்டுத்தனத்தெல்லாம் வெளியில் வந்து சொன்னேன்னு வச்சுக்கியேன், அதுக்கப்புறம் அவ்வளோதான். நீ என்ன கதி ஆளாவன் தெரியாமல் பேசாத. உன்னோட ஃப்ராடுத்தனத்தெல்லாம் நான் வெளியில் கொண்டு வந்துடுவேன்னு சொல்லி மாசா கெத்தாக வந்து பேசுகிறாங்க அந்த இடத்துல நம்ம Indira.
என்னடி பெரிய மனுஷிங்கிறது கூட கொஞ்சம் கூட வந்து இருக்காமல் நீ மட்டும் என்னென்னமோ பேசுகிற, பெரிய மனுஷி மாதிரி நடந்துக்கிட்டா ஓகே, ஆனால் நீங்கள் அப்படியா நடந்துக்கிறீங்க, உங்களுக்கெல்லாம் நான் எதுக்கு மரியாதை கொடுக்கணும் அப்படின்னு சொன்னேன். Indira வந்து அடிக்கலான்னு கையை வந்து தூக்குறாங்க. கையை எப்போதும் போல் மாசாக வந்து முறுக்கிட்டாங்க நம்ம Indira. என்ன வலிக்குதா? ஆமாண்டி வலிக்குது, கையை விடு விடுங்கிறாங்க. என்ன டக்கு டக்குன்னு பண்ணட்டா வேணாமா பார்த்துக்கங்க அப்படின்னு சொல்லி Indira வந்து கையை பிடிச்சிக்கிட்டே இருக்காங்க. அந்த இடத்துல வெற்றி வெற்றிங்கிற மாதிரி அந்த இடத்துல ராகினி வந்து செம்மையாக அந்த பர்ஃபார்மன்ஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. முடியல முடியலங்கிறாங்க. பண்ணுறதெல்லாம் திருட்டுத்தனம், கேடித்தனம். இதில் பணம் கொடுக்குறாங்களாம். பணம் யார் வீட்டு பணத்தை யார் கொடுக்குறது? உன்னோட கேடித்தனத்தை இன்னும் கொஞ்ச நாளில் வந்து நிரூபித்து காட்டி உன்னை அடித்து துரத்தாமல் நான் விட மாட்டேன்னு சொல்லி மாசாக வந்து கிளம்புறாங்க அந்த இடத்துல நம்ம Indira. ச்சே என்னடா இவ இவங்க மேலே திருட்டு பழி போடலான்னு பார்த்தா நம்மளே வந்து வீட்டை விட்டு துரத்துறேன்னு இவ சவால் விட்டுட்டு போகிற மாதிரி சுச்சுவேஷன் அமைஞ்சிருச்சேங்கிற மாதிரி ராகினி வந்து யோசிக்கிறாங்க. உன்னை நான் சும்மா விட மாட்டேன், உன்னை நான் சும்மா விட மாட்டேன், உன்னை நான் பழி வாங்குவேன் அப்படின்னு எப்போதும் போல காமெடியாக வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க நம்ம ராகினி. வெயிட் பண்ணி பார்ப்போம் அடுத்தது எது மாதிரி திட்டம் போட்டு Indira வை வந்து பிரச்சனைக்கு உள்ளாக்குவாங்கன்னு.